இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து மயான காளி வேஷம் போட்டுருக்கிற ஒருத்தர் ரொம்ப ஆக்ரோஷமாக பயங்கரமாக சாமி ஆடுவார். இவர் இப்படி ஆடும்போதே இந்த ஊரில் ஏதோ அசம்பாவிதம் நடந்த மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இந்த ஊரில் உள்ளவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த காளிப்பறையில் கருங்காலியோட ஃபோட்டோ வைக்கல, அதனால் கருங்காலிக்கு சாமி வரல, அதனால தான் இந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக சாமி ஆடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இங்கே என்ன நடந்ததுன்னா, இதில் இந்த மயான காளி வேஷம் போட்டுருக்கிறவருக்கு கடவுள் நம்பிக்கையே பெரிய அளவில் இல்லை. இவர் சாமியே கும்பிட மாட்டார். திடீர்னு வந்து இவர் சாமி மேலே ரொம்ப பக்தியாகி நான் சாமிக்கு வேஷம் போட போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக அந்த காளி வேஷத்தை எடுத்து போட்டிருக்காரு. இவங்க வீட்டில் உள்ளவங்களே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துருக்காங்க, இவன் எப்படி வேஷம் போட வந்தான், இவன் எப்படி சாமி கும்பிட வந்தான்ட்டு. அந்த அளவுக்கு தான் இவர் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கிறாரு. இவர் எதுக்காக திடீர்னு இந்த மயான காளி வேஷத்தை எடுத்து போட வந்தார்னா, இவரோட அண்ணன், கூட பிறந்த அண்ணன் வந்து மயான காளி வேஷம் போடலாம்னு சொல்லி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி சாமிகிட்ட வேண்டிட்டு குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் மாலைலாம் போட்டுட்டு காப்பு கட்ட போயிருக்காங்க. அந்த டைமில் வந்து இவங்களுக்கு காப்பு கட்டி விட்ட ஒருத்தங்க ஒரு திருநங்கை இருந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த சாமியை மயான காளி உனக்கு வராது, உனக்கு கருங்காலி தான் வரும்னு சொல்லிட்டு அவங்கள திருப்பி விட்டுட்டாங்க. அதனால் இவங்க அண்ணன் வந்து கருங்காலி வேஷம் போட்டிருக்காரு. ஆனால் மயான காளியை வச்சு மாந்திரிகம் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதனால் இவங்களுக்குள்ளே இருந்தது வந்து மயான காளியா இல்லை வேறு எதுவும் காளியான்னு தெரியல. இவங்க அண்ணனுக்கு வந்து கட்டிட்டாங்க. சாமியை கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, சாமியை வந்து ஏதாவது பண்ணி கட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அதை நெகட்டிவாக கெட்ட சக்தியாக பயன்படுத்துவாங்க. யார் மேலேயாவது ஏவி விட்டுருவாங்க கெட்டது நடத்துறதுக்காக. அந்த மாதிரி யார் மேலேயா ஏவி விட்டுட்டாங்கன்னா அவங்க வந்து படாத கஷ்டத்தெல்லாம் படுவாங்க. இது வந்து எல்லா சாமியும் ஒரு குறிப்பிட்ட சாமியெல்லாம் வச்சு பண்ணுவாங்க. அது நான் என்னென்னு தெளிவாக சொல்ல விரும்பலை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சாமியார் ஒருத்தர் வந்துட்டு வயசானவர் மயான காளி முன்னாடி ஒரு ருத்ராட்ச மாலை மாதிரி வச்சுட்டு சாமியை கட்டுப்படுத்துறதுக்காக வருவார். அந்த மாதிரி ஒரு வீடியோ ஒரு 4-5 டைம் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவும் இதே கான்செப்ட் தான், இந்த சாமியை கட்டுப்படுத்தி எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இந்த மாதிரி யாரையாவது நீங்கள் ஆட்களை பார்த்தீங்கன்னா குலசையில் தயவு செஞ்சு போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துருங்க. இதெல்லாம் வந்து டோட்டலி அஃபென்ஸு. இந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். ஏவல் செய்வினை வைக்கிறது எல்லாமே வந்து அஃபென்ஸு தான் அது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இப்போ வந்து இந்த மொதல் நிற்கிறவர் வந்து பெரிய பெரிய மண்டவோடு மாலை போட்டிருக்காரு. அவர் வந்து சாமியே ஆடாமல் சும்மா தான் நிற்பார். பின்னாடி ஒரு கருங்காலி வேஷம் போட்டிருக்கிறவர் சாமி வந்து ஆடுவார். இந்த ஊர் மக்கள் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அந்த காளிப்பறையில் கருங்காலியோட ஃபோட்டோ வைக்கல, அதனால தான் சாமி இவ்வளோ ஆக்ரோஷமாக கோபமாக வந்தது இந்த மயான காளி அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக சாமி கோபமாக வந்ததுக்கு காரணம் என்னென்னா, இப்போ இந்த வீடியோவில் ஒருத்தர் வந்து பெரிய பெரிய மண்டவோடு மாலையாக மொதல் இடத்துல நிற்கிறாரு பார்த்தீங்களா, முன்னாடி நிற்கிறாரு கருங்காலி வேஷம் போட்டுட்டு. இவர் தான் அந்த மயான காளியோட கூட பிறந்த அண்ணன். இவங்க அண்ணனை கட்டுப்படுத்தினதுனால பக்தியே இல்லாத ஒருத்தர் திடீர்னு வந்து நான் மாலை போடுறேன் வேஷம் போடுறேன்னு சொல்லிட்டு மயான காளி அவருக்குள்ளே இறங்கி இந்த அண்ணனோட கட்டு, அந்த கட்டை உடைக்கிறதுக்காக அவங்க வீட்டுக்குள்ளே இன்னொரு மயான காளி வந்து அந்த கட்டை உடைக்க போகிறாங்க. இந்த கருங்காலி வேஷம் போட்டுக்கிறவர் 3 வருஷமாக சாமி ஆடாமல் இருந்திருக்கிறாரு. அப்போ வந்து அவர் எல்லா இடத்துலையும் கேட்கும்போது எதுக்கு எனக்கு சாமி வரலன்னு கேட்கும்போது இவரை வந்து கட்டிட்டாங்க அப்படின்ட்டு 2-3 இடங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இவர் ரொம்ப கோபமாக கேட்டிருக்காரு, யார் கட்டினாங்க எங்கே கட்டினாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ முத முறை விபூதி வாங்கும்போது அவங்க தான் உன்னை வந்து கட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவர் யோசித்து பார்க்கும்போது இவர் வந்து ஒரு திருநங்கை, நம்ம குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் அவங்க உள்ளே இருந்துட்டு திருநங்கை ஒருத்தங்க இவருக்கு காப்பு கட்டிட்டு விபூதி போட்டு விட்ருக்காங்க. அவங்க தான் இவங்களை கட்டியிருக்காங்க. இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, இப்போ தெரியாத யார்கிட்டையும் நீங்கள் போயிட்டு காப்பு கட்டுறதோ விபூதி போடுறதோ மாலை போடுறதோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. காளி வேஷம் போடுறவங்க காளி வேஷம் நீங்கள் போடுறீங்கன்னு தெரிஞ்சுதுன்னா உங்களுக்கு நம்பிக்கையான ஆள் தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும் காப்பு கட்டுறது, அவங்க கிட்ட மட்டும் போங்க. தெரியாத ஆளுங்க கிட்ட காளி வேஷம் போடுறவங்க தயவு செஞ்சு போகாதீங்க. ஒரு வயசான தாத்தா வந்து காளியை கட்டுப்படுத்த வர்றாருன்னு சொல்லி ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். அதில் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், இந்த கிழட்டு நாய் தான் என்னையும் வந்து இதே மாதிரி தான் பண்ண வந்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதே மாதிரி நம்ம வீடியோவை பார்க்காம தெரியாமல் எத்தனையோ பேர் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் இதே மாதிரி சம்பவம் நடந்திருக்கும். குலசைக்கு போகிறவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இதனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. காளியை கட்டி எடுத்துகிட்டு போகிறதுனால முத்தாரம்மன் முன்னாடி வந்து இவங்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இருந்தாலும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த கருங்காலி வேஷம் போட்டிருக்கிறவர் நம்மக்கிட்ட என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து சாமி இறங்கும் போது அப்படி ஒரு மாதிரி காலெல்லாம் பின்னுது, ஆனால் அதுக்கு மேலே எனக்கு சாமியை இறங்கவே இல்லை அப்படின்னாரு. இவர் வந்து இவருக்கு கட்டியிருக்கிற அந்த காளியை வந்து அந்த கட்டை காளியை உடச்சிட்டு வெளியே வருவாங்க, நீ கவலைப்படாமல் இரு அப்படின்ட்டு அந்த ஊரில் உள்ள காளி வேஷம் போட்டிருக்கிறவங்க அருள்வாக்கு சொல்லியிருக்காங்க.